வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொரோனா தொற்றுக்கான PCR பரிசோதனை தீவிரம். ஆசிய நாடுகளின் தொற்று எழுச்சியை அடுத்து நடவடிக்கை. முடிவுக்கு வரும் 24 மணி நேர கடவுச்சீட்டு விநியோகம். நெருக்கடி தீவிரமாகும் அறிகுறியால் பொதுமக்கள் அச்சம். குருந்தூர் மலையில் உழவு செய்த விவசாயிகள் இருவருக்கு மீண்டும் விளக்கமறியல். தொல்பொருளை சேதப்படுத்தியதாக குற்றச்சாட்டு. மன்னார் வைத்தியசாலையை மத்திய அரசின் கீழ் கொண்டு வரும் தீர்மானம். மாகாண அதிகாரம் பலவீனப்படும் என சத்தியலிங்கம் விமர்சனம். நாடளாவிய ரீதியில் அதிகரித்துள்ள மரக்கறிகளின் விலைகள். மேலும் விலைகள் உயர்வடையும் எனவும் தகவல். பாமகவிற்குள் தீவிரமடையும் உட்கட்சி பூசல். மகன் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது தவறு என்கின்றார் ராமதாஸ். டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு தடை விதித்த சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் மாற்று உத்தரவை வழங்குமாறு கட்டளை.
இனி விரிவான செய்திகள். புதிய விகாரமடைந்துள்ள COVID-19 தொற்றுகளை அடையாளம் காண சில வைத்தியசாலைகளில் PCR பரிசோதனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. புதிய விகாரமடைந்த COVID-19 தொற்று ஏற்படுத்தும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஆசிய நாடுகளில் விகாரமடைந்த புதிய கொரோனா வைரஸ் தொற்று பரவல் தீவிரமடைந்துள்ள பின்னணியில் பிராந்தியத்தில் ஏனைய நாடுகளுக்கும் இது பரவலாம் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்ட அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகளின் கண்காணிப்பை அதிகரிக்க வைத்தியசாலைகளுக்கு ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. நாட்டில் விகாரமடைந்த புதிய கொரோனா வைரஸ் தொற்று நிலைமை குறித்து உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் எந்தவொரு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படாது எனவும் வைத்தியர் அனில் ஜெயசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபையின் நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை மத்திய சுகாதார அமைச்சின் கீழ் கொண்டு வருவதானது மாகாண சபையின் அதிகாரத்தை மத்திய அரசுக்கு மீள கையளிப்பதாக அமையும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் பத்மநாதன் சத்தியலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
தமிழ் மக்களின் நீண்டகால அரசியல் உரிமை போராட்டத்திற்கு கிடைத்த முதலாவது அரசியல் யாப்பு ரீதியான தீர்வே மாகாண சபை முறைமையாகும் என ப. சத்தியலிங்கம் கூறியுள்ளார். தமிழ் மக்களுக்கான இறுதி தீர்வாக மாகாண சபை முறைமை அமையாதவிடினும் ஓரளவுக்கேனும் தம்மை தாமே ஆளும் அதிகாரம் மாகாண சபை சட்டத்தில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபையிடம் மாகாண சுகாதாரத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான போதுமான நிதிவளம் இல்லை என்பதால் மத்திய அரசின் கீழ் கொண்டு செல்வதாக காரணம் முன்வைக்கப்படுகின்றது எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். மாகாண சபை சுயமாக இயங்கக்கூடிய வகையில் அதனை பலப்படுத்துவது மத்திய அரசின் கடமையாகும் என கூறியுள்ள அவர், இதுவரை மாகாணத்திற்கான நிதியை திரட்டக்கூடிய வகையிலான எந்தவிதமான விசேட திட்டங்களையும் மத்தியில் ஆட்சி செய்த அரசாங்கங்கள் செய்யவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மாறாக வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கொண்டு மாகாணத்திற்கான அந்நிய செலாவணியை ஈட்டக்கூடிய வகையிலான திட்டங்கள் வகுக்கப்பட்ட போதிலும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு மத்திய அரசு மறைமுகமாக பல தடைகளை போட்டதாகவும் ப. சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பாரிய வளப்பற்றாக்குறையுள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை என்ற போதிலும் அதனை சீர் செய்வதற்காக வைத்தியசாலை நிர்வாகத்தை மத்திய அரசின் கீழ் கொண்டு வருவது தீர்வாக அமையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். 13வது திருத்தச் சட்டத்தில் குறிப்பாக சுகாதாரம், கல்வி, விவசாயம் போன்ற துறைகள் மாகாண சபையின் நேரடி நிர்வாகத்தின் கீழ் காணப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். ஏற்கனவே தேசிய பாடசாலைகள் என்ற போர்வையில் மாகாண கல்வி அமைச்சின் கீழ் இயங்கி வந்த முன்னணி பாடசாலைகள் மத்திய அரசின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் ஏற்படும் ஆபத்தினை அறியாதவர்களாய் எம்மவர்களும் துணையே போயுள்ளனர் என்பது கவலைக்குரிய விடயமாகும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் மேலும் கூறியுள்ளார்.
குருந்தூர் மலையில் சட்டவிரோதமாக விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 2 விவசாயிகளும் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இருவரையும் எதிர்வரும் ஜூன் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு முல்லைத்தீவு நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார்.
குமிளமுனை தண்ணிமுறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தினூடாக விவசாயம் செய்யும் நோக்கில் காணியின் உரிமையாளர் சசிகுமார் தனது பணியாளர்கள் இருவரை பயன்படுத்தி கடந்த 10ஆம் தேதி நிலத்தை உழுதிருந்தார். குருந்தூர் மலையை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள விகாராதிபதி கல்கமுவ சாந்தபோதி தேரர் இந்த விவசாயிகள் தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தியதாக தொல்பொருள் திணைக்களத்திற்கு முறைப்பாடு செய்திருந்தார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட இருவரும் விசாரணையின் பின்னர் மே மாதம் 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அன்றைய வழக்கு விசாரணையில் அவர்களுக்கான விளக்கமறியலில் இன்று வரை நீடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் இந்த வழக்கு இன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது இருவரையும் எதிர்வரும் ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
பொதுமக்களுக்கான 24 மணி நேர ஒருநாள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவை எதிர்வரும் 30ஆம் தேதி முதல் நிறுத்தப்படும் என Sri Lanka வின் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேவையானது நாளையுடன் முடிவுறுத்தப்படவுள்ளதால் பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொள்வார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பத்தரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் திகதி முதல் ஒரு நாள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவைகளுக்கான விண்ணப்பங்கள் காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் சேவையின் கீழ் ஒரு திகதியை முன்பதிவு செய்த விண்ணப்பதாரர்களும் அவசர அல்லது முன்னுரிமை தேவைகளை கொண்ட விண்ணப்பதாரர்களும் குறித்த நாளில் ஒரு நாள் சேவையின் கீழ் தமது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைமை அலுவலகத்தின் பொது சேவையின் கீழ் விண்ணப்பங்கள் காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான மற்றும் ஒருநாள் விண்ணப்பங்கள் காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை பிராந்திய அலுவலகங்களில் முன்னர் போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் Sri Lanka வின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
தமிழர் தாயகம் உட்பட நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலைகள் கடுமையாக உயர்வடைந்துள்ளதால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மொத்த விலை உயர்வால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக காய்கறி வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு கிலோ முருங்கைக்காய் 1000 முதல் 1200 ரூபாய் வரையிலும், கரட் 700 முதல் 800 ரூபாய் வரையிலும், பூஞ்சி 480 முதல் 500 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோ தக்காளி 1300 முதல் 1500 ரூபாய் வரையிலும், கரிமிளகாய் 800 முதல் 900 ரூபாய் வரையிலும், கத்தரிக்காய் 560 முதல் 600 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. தற்போதைய மழை நிலைமைகளால் எதிர்காலத்தில் காய்கறி விலை மேலும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாகவும் காய்கறி வியாபாரிகள் கூறியுள்ளனர்.
Sri Lanka அரசாங்கத்தின் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது மாவட்ட மட்டத்தில் மக்களின் அடிப்படை மற்றும் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வலியுறுத்தினார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவர்கள் மற்றும் நிதியமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் மாவட்ட அளவில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான பரிந்துரைகள் மற்றும் முன்மொழிவுகளை பெற்றுக்கொள்வது தொடர்பாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் மக்களின் ஏனைய அவசர அபிவிருத்தி தேவைகள் தொடர்பில் அடையாளம் கண்டு அந்த திட்டங்களை எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க, நிதி அமைச்சின் செயலாளர் மகிந்த ஸ்ரீவர்தன, ஜனாதிபதியின் மூத்த மேலதிக செயலாளர் ரசல் அன்பொன்சு, அரச நிதி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இ ரத்னசீல, தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் நாயகம் எம் அனோமா நந்தனி மற்றும் நிதி அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
வடக்கு மாகாண பிரதம செயலாளராக நியமிக்கப்பட்ட தனுஜா முருகேசன் Sri Lanka வின் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் மரியாதை நிமித்தமாக இடம்பெற்ற இந்த சந்திப்பில் வடமாகாணத்தின் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் இருவரும் கலந்துரையாடியுள்ளனர். Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்க எதிர்வரும் ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தங்க முலாம் பூசப்பட்ட T56 துப்பாக்கியின் உரிமை தொடர்பான வழக்கு விசாரணையிலேயே அவருக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஹெவலொக் சொகுசு வீட்டு குடியிருப்பு வளாகத்தில் தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக 2 பெண்களும் ஆணொருவரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவும் கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் கல்கிசை பதில் நீதவான் முன் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இன்று வரை துமிந்த திசாநாயக்கவை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதனையடுத்து அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் விசேட மருத்துவரால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் மகசின் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்ட துமிந்த திசாநாயக்கவை எதிர்வரும் ஜூன் மாதம் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
Sri Lanka வின் காவல்துறைகளில் பணியாற்றும் பல்வேறு பொறுப்பதிகாரிகளுக்கு உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகள் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் ஒப்புதலுடன் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டு நியமிக்கப்பட்டுள்ளனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான வைத்தியர் ராமதாசுக்கும் அவரது புதல்வரான அன்புமணிக்கும் இடையிலான முறுகல் மேலும் தீவிரமடைந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ராமதாஸ், எதிர்பாராத வகையில் வளர்ந்த கடாவே மார்பில் வேறு கொண்டு பாய்கின்றது என வேதனையுடன் கூறியுள்ளார்.
தாம் செய்த தவறுகளை மறைத்து பாட்டாளி மக்கள் கட்சியினரையும் மக்களையும் திசை திருப்ப அன்புமணி முயற்சி செய்கின்றார் என வைத்தியர் ராமதாஸ் சாடியுள்ளார். கட்சியின் கட்டுப்பாட்டிற்கு அன்புமணி களங்கத்தை ஏற்படுத்திவிட்டார் என கூறியுள்ள அவர், முகுந்தன் இளைஞரணி தலைவராக்கப்பட்ட போது மேடையிலேயே எதிர்ப்பு தெரிவித்தது சரியான செயலா என கேள்வி எழுப்பியுள்ளார். அன்புமணி கட்சி வளர்ச்சிக்கு இடையூறாக பல செயல்களை செய்து வருகின்றார் எனவும் அன்புமணி இன்னும் பக்குவப்படவில்லை என பலரும் வருந்தினார்கள் எனவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் கூறியுள்ளார். அன்புமணி ராமதாஸை 35 வயதில் மத்திய அமைச்சராக்கியது தமது தவறு எனவும் ராமதாஸ் தனது ஆதங்கத்தை வெளியிட்டுள்ளார். அன்புமணி தான் தவறான ஆட்டத்தை ஆரம்பித்தார் எனவும் மேடை நாகரிகம் சபை நாகரிகத்தை கடைபிடிக்காதவர் எனவும் அவர் குறிப்பிட்டார். 4 சுவற்றிற்குள் பேசி முடிக்க வேண்டியதை நடுவீதிக்கு கொண்டு வந்தது யார் என கேள்வி எழுப்பியுள்ள ராமதாஸ் கசப்பான வார்த்தைகளை பதிலாக கொடுக்கும் நிலை தமக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். தமக்கு பொறுப்பு வேண்டாம் என்பதில் உறுதியாக இருப்பதாக கூறியுள்ள ராமதாஸ், தேவைப்பட்டால் பொதுக்குழுவை கூட்டி அன்புமணியை நீக்குவேன் எனவும் சூளுரைத்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிமுகப்படுத்திய வரிகள் நடைமுறைக்கு வருவதை தடுக்கும் வகையில் சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. பல்வேறு வரிகளை விதித்ததன் மூலம் ஜனாதிபதி அதிகாரத்தை மீறியுள்ளதாக சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது.
அமெரிக்க நீதிமன்றத்தின் மூவரடங்கிய அமர்வு அவசர சட்டத்தை பயன்படுத்தி ஏறத்தாழ அனைத்து நாடுகளுக்கும் வரிகளை விதித்ததன் மூலம் ஜனாதிபதி தனது அதிகாரத்தை மீறியுள்ளதாக தீர்ப்பளித்துள்ளது. அமெரிக்க பொருளாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் ஜனாதிபதியின் அவசர கால அதிகாரங்களால் மீளெடுக்க முடியாதவாறு ஏனைய நாடுகளுடனான வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு அமெரிக்க அரசியலமைப்பானது காங்கிரசிற்கு பிரத்யேக அதிகாரத்தை வழங்குவதாக சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் கூறியது. அந்த வகையில் புதிய வரிகளை விதிப்பதற்கான நிரந்தர தடை உத்தரவை பின்பற்றி புதிய உத்தரவுகளை 10 நாட்களுக்குள் பிறப்பிக்குமாறும் நீதிபதிகள் டொனால்டு டிரம்ப் நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டனர். எனினும் உடனடியாகவே இந்த தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீட்டை தாக்கல் செய்துள்ள டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பையும் கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பிற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளமை அவரது பொருளாதார கொள்கைகளுக்கு ஏற்பட்ட பாரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொரோனா தொற்றுக்கான PCR பரிசோதனை தீவிரம். ஆசிய நாடுகளின் தொற்று எழுச்சியை அடுத்து நடவடிக்கை. முடிவுக்கு வரும் 24 மணி நேர கடவுச்சீட்டு விநியோகம். நெருக்கடி தீவிரமாகும் அறிகுறியால் பொதுமக்கள் அச்சம். குருந்தூர் மலையில் உழவு செய்த விவசாயிகள் இருவருக்கு மீண்டும் விளக்கமறியல். தொல்பொருளை சேதப்படுத்தியதாக குற்றச்சாட்டு. மன்னார் வைத்தியசாலையை மத்திய அரசின் கீழ் கொண்டு வரும் தீர்மானம். மாகாண அதிகாரம் பலவீனப்படும் என சத்தியலிங்கம் விமர்சனம். நாடளாவிய ரீதியில் அதிகரித்துள்ள மரக்கறிகளின் விலைகள். மேலும் விலைகள் உயர்வடையும் எனவும் தகவல். பாமகவிற்குள் தீவிரமடையும் உட்கட்சி பூசல். மகன் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது தவறு என்கின்றார் ராமதாஸ். டொனால்டு டிரம்பின் வரி விதிப்புக்கு தடை விதித்த சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் மாற்று உத்தரவை வழங்குமாறு கட்டளை.
இத்துடன் IBC Tamil தொலைக்காட்சியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.